இந்த கல்லின் மீது எவன் மோதுகிறானோ அவன் நொறுங்கி போவான்.
அப்ப இன்னைக்கு எத்தனையோ திருச்சபைகள் ஆவியானவரை குறித்து சொல்லுகிறார்கள். அதற்கு அந்நிய பாஷை என்கிற ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும் எடுத்துக் கொள்கிறார்கள். ஆவிக்குரிய வரங்களிலே அநேக வரம் உண்டு. ஆனால் பெந்தெகோஸ்தே திருச்சபை மாத்திரம் ஒரு வரத்தை பிடித்துக் கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால பெந்தெகோஸ்தே ஊழியங்கள் தோற்று போனது. பெந்தெகோஸ்தே ஊழியர்கள் மேலே, திருச்சபை மேலே அநேக குற்றச்சாட்டு உண்டு, சாட்சி கிடையாது. ஊழியங்கள் பண்ணும்பொழுது சிதறடிக்கப்படுகிறது ஆத்துமாக்கள், சபைகள் பிரிக்கப்படுகிறது. உண்மையான ஆவியானவரை அவர்கள் அறியவில்லை. உண்மையான ஆவியானவரினுடைய சொல்லை அவர்கள் எப்போதும் கேட்டதே இல்லை. தங்கள் மனசுல என்ன தோணுதோ அதை ஆவியானவர் சொன்னார் என்று சபையில என்ன செய்றாங்க, சொல்றாங்க. ஒரு சபைக்கு பிரசங்கம் செய்வதற்காக நான் போயிருந்தேன். பிரசங்கம் முடிச்சிட்டேன். அடுத்த வாரமும் அதே இடத்துக்கு போயிருந்தேன். கூட்டம் நடந்துச்சு. அந்த திருச்சபையினுடைய போதகர் அங்கே ஆவியானவர் இன்று ஏவுகிறார், இன்னைக்கு உங்ககிட்ட காணிக்கை வசூல் செய்யும்படி சொல்லுகிறார் அப்படின்னு என்ன செஞ்சாங்க சொல்லி, அங்கே வந்த ஏழைகள், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, இந்த இடத்துல போய் ஜெபம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்பி வந்தவங்க அன்னைக்கு தங்களுடைய பணங்களை இந்த பொய் சொல்லுக்காக எல்லாரும் என்ன செஞ்சாங்க, பறி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆவியானவர் திடீர்னு கஷ்டப்படுறவங்களை பார்த்து காசு கொடுன்னு கேட்க மாட்டார். அது மனுஷன் தான் ஏமாத்துறதுக்காக என்ன செய்யறான், ஜனங்கள் கிட்ட வஞ்சிக்கிறதுக்காக பண ஆசை பிடித்தவனாய் அவன் இருக்கின்றான். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆமா, அதனால நம்முடைய திருச்சபையில அப்படி இடமே கிடையாது. அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஆவியானவர் பேசினாருன்னு சொல்லிட்டு சத்தியத்தை பத்தி பேசாம என்னுடைய சுயநலமான காரியங்களை உங்களிடத்தில் நான் போதித்தால் நான் உண்மையிலே ஆவியானவர் வழியிலே நடக்கிறவன் அல்ல. அதை போல எந்த பெந்தெகோஸ்தே பாஸ்டர்கள் உங்களிடத்தில் வந்து காணிக்கை பணத்திற்காக கையேந்தி பிச்சை கேட்கிறது போல நின்றால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அந்த ஊழியக்காரன் நிச்சயமா பரிசுத்த ஆவியானவர்களுடைய துணையினால உங்க வீட்டுக்கு வரல. அவன் பண ஆசை என்கிற கொடிய சாத்தானி நிமித்தம் என்ன செய்யறான், உங்களிடத்தில் வந்திருக்கிறான். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
நிறைய ஊழியக்காரங்க இப்படித்தான் போயிட்டாங்க. முதல்ல ஆவியில நல்லா அனலா வந்து டாம் டூம் பயங்கரமா ஆத்துமாதாயங்கள்ல இறங்கி செஞ்சுட்டு ஒரு 10 குடும்பங்கள் சபைக்குள்ள வந்த பிறகு பணம் பொருளாதாரம் உண்டான உடனே, சர்ச்சுகள் நல்லா கெட்டின உடனே, வீடு நல்லா கெட்டின உடனே, தொடர்ந்து மாத வருமானம் உண்டான உடனே சர்ச்சு காணிக்கையெல்லாம் தனக்குத்தான் அப்படின்னு நினைச்சதுனால ஊழியங்களை மறந்து விட்டார்கள்.
அல்லேலூயா.
சுவிசேஷ பயணங்களை மறந்து விட்டார்கள்.
அல்லேலூயா.
ஆத்துமாக்களுடைய குடும்ப நலன்களை மறந்து விட்டார்கள். தங்களுக்கு வருகிற ஆத்துமாக்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை மறந்து விட்டார்கள். பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்கிற காரியத்தை மறந்து விட்டார்கள். அவருடைய குறிக்கோள் இறுதி வரை பணத்தை சார்ந்தே இருக்கிறதுனால பெந்தெகோஸ்தே ஊழியம் முற்றிலும் என்ன செஞ்சிருச்சு, சோலி முடிஞ்சு போச்சு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பெந்தெகோஸ்தே ஊழியத்துல பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னு சொல்ல வரல. பெந்தெகோஸ்தே ஊழியத்துல பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தையை எந்த சபையும் எந்த ஊழியனும் என்ன செய்யல, கேட்கல அங்கிறதுதான் செய்தி. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதனால அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்த ஆவியானவர் அவர் என்ன செய்வார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். என்ன சொல்லுகிறார்? அவர் வருவார், அவர் உங்களுக்கு ஆலோசகராக வருவார், அவர் உங்களுக்கு உதவியாளராக வருவார். அவர் யார் என்றால் பரிசுத்த ஆவியானவராய் இருக்கின்றார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.